எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. பிசி டேரெக்டாக பாஸ் பண்ணியிருக்கோம். ஆல் போர்டில் ஒன்பது நாலு நாலு ஆறு வின் பண்ணியிருக்கோம். அது எப்படி என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம ஏபிசி வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஆறு. இதை வந்து நான் வீடியோவில் எடுத்து கொடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆறுன்னு எடுத்து கொடுத்துருந்தேன். இங்கே ஒன்பது நாலு ஆறு மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமா எடுத்து கொடுத்தோம். சரிங்களா? ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி ஆறு நம்ம அங்கேயும் கொடுத்துருந்தோம், இங்கேயும் எடுத்து கொடுத்துருக்கோம். அதேமாரி அறுநூற்றி எண்பத்தி நாலுன்னு கொடுத்துருந்தோம், எட்நூற்றி நாற்பத்தாறு. ஸோ இதில் வந்து நாற்பத்தி ஆறுன்ற பிசி வந்து டேரெக்டாக பாஸ் பண்ணியிருக்கு. அதேமாரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஒன்பது நாலு நாலுன்னு கொடுத்துருந்தோங்க நம்ம. ஸோ ஒன்பது நாலு பேர் வந்து இங்கே பாஸ் பண்ணியிருக்கு. அங்கேயும் வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு இந்த மாதிரி ஒன்பது நாலை வச்சு நிறைய கொடுத்துருந்தோம். ஒரு மூணு நம்பர் நாலு நம்பர் கொடுத்துருந்தோம். நாலு ஆறு வச்சு ரெண்டு நம்பர் மூணு நம்பர் கொடுத்துருந்தோம். அதே தான் அதிலேருந்து ஒரு நம்பர் எடுத்து நம்ம தொ ஒன்பது நாலுன்னு கொடுத்துருந்தோம். நாலு நாலு ஆறு ஆறு நம்ம டபுள்ஸ்னு வீடியோலையும் சொல்லியிருந்தோம். இங்கேயும் டபுள்ஸ் எடுத்து கொடுத்துட்டோம். அதனால் நம்ம வெற்றி வந்து நமக்கு வந்து இங்கே வந்து ஏபிபிசிஎஸ்சியில் ஒன்பது நாலு வின்னிங் வந்துருச்சு. எப்பயுமே எல்லா போர்டு வின்னிங்காகவும் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. அறுநூற்றி நாற்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்கோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுக்கு அறுநூற்றி நாற்பத்தாறு. இதில் என்னென்னா நேற்று கொடுத்த அதே நம்பர் தான். சரிங்களா? நேற்று எழுநூற்றி நாற்பத்தாறுன்னு கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு அடிச்சிருக்காங்க. ஸோ அதை தான் நான் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். நான் நாலு நாலு ஆறு ஆறு ஏழு ஏழு கண்டிப்பாக ரெண்டு நம்பர் இருக்குங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம் இன்றைக்கும். ஏன்னா எப்பயுமே வந்து பத்தாம் தேதிக்குள்ளே ரெண்டு வின்னிங் அதை வாங்கிடுவோம். இன்றைக்கி ஏழாம் தேதி, இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாம் தேதி வீடியோ போட முடியாதுன்னு நினைக்கிறேங்க. சரிங்களா? ஸோ அதுக்காக சொல்லிக்கிறேன் நான், தப்பாக எடுத்துக்காதீங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இந்த guessing எடுத்து கொடுத்துருந்தோங்க. ஸோ இந்த கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா ஒன்பது நாலு கொடுத்துருக்கோம். ஸோ அதில் ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்குள்ளே தான் ஒரு பதினஞ்சு நம்பர் தான் வருங்க. சரிங்களா? பத்து நம்பர் சூஸ் பண்ணி சொன்னால் அதில் பதினஞ்சு நம்பர் தான் வருங்க. அந்த பதினஞ்சு நம்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். நாலு ஆறுன்ற டேரெக்டாக பிசி வின் பண்ணியிருக்கோம் நம்ம. சரிங்களா? போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே மாதத்தில் ஒன்றாந்தேதி டு பத்தாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுப்போம். இன்னும் இன்னும் எல்லா நாளுமே வின்னிங் கொடுத்துருக்கோம். ரெண்டாம் தேதி லீவை தவிர எல்லா நாளும் நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒரு ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. மீதெல்லாம் பவரில் ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி போன மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து இன்னும் ரெண்டு ஒரு நாளில் இப்போ எட்டாம் தேதி வீடியோ போட முடியாது. ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக இன்னும் ஒரு ஏபிசி வின் வாங்குவோங்க. சரிங்களா? போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாம் நம்மளுக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மட்டும் வச்சு சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ பார்க்குறப்ப லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் என்னுடைய யூடியூப் யூடியூப் சேனலோட லிங்க்கை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள்.
ஏன் சொல்கிறேன்னா அப்போ தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுப்போம். அது முன்னாடி நான் போட்டிருக்கேன். இதை வந்து நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தாறு இருக்கும். இந்த நம்பரை எடுத்து அங்கேயே கொடுத்துருந்தேன். அறுநூற்றி எண்பத்தி நாலு ஷார்ட்கட்லேயும் கொடுத்துருந்தோம். சரிங்களா? இந்த நம்பர் எடுத்து அப்படியே நம்ம வந்தது கொடுத்தோம். எப்போவுமே இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் என்ன நம்பர் கொடுக்குறோமோ அந்த நம்பர் மிஷின் நம்பரில் வந்ததுக்கப்புறம் கொடுத்துருந்தா அதை யூஸ் பண்ணிக்காங்க யூஸ் பண்ணிக்காங்க நிறையா ட்ரிப் சொல்லியிருக்கேன். ஸோ அதுதான் வின்னிங் வந்துட்டுருக்கு டெய்லியும். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டாவே நல்லா ஒரு வின்னிங் தட்டி தூக்கலாம் நீங்கள். சரிங்களா? அதனால் வீடியோ எப்பயுமே ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். சரிங்களா? இது வந்து நம்ம வந்து மிஷின் நம்பர் வரத்துக்கு முன்னாடி ரெண்டு ரெண்டு அஞ்சுக்கே நம்ம எடுத்து போட்டிருந்தோங்க. சரிங்களா? இதை தான் நம்ம வீடியோலையும் கொடுத்துருக்கோம். இதில் இருக்கிற நம்பரை தான் எடுத்து வீடியோலையும் கொடுத்துருக்கோம். நீங்கள் வீடியோவும் போய் செக் பண்ணுங்கள். பின்னாடி நான் ஸ்க்ரீன்ஷாட்டும் ஷேர் பண்ணி விட்றேன் உங்களுக்கு. சரிங்களா? ரெண்டுமே ஒன்று தான். இதில் இருக்கிறத எடுத்து கொடுத்துருக்கோம். இதில் இந்த மூ இந்த இதில் என்ன வருதோ, அந்த வீடியோவில் என்ன கொடுத்தது சொல்லியிருக்கோமோ அது வருதோ அதை அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்காங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். நான் மிஷின் நம்பர் வந்தப்பறம் கொடுத்தா அப்படி தான் இன்றைக்கி தொண்ணூற்றி நாலு நாற்பத்தாறும் கொடுத்துருக்கோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு. சரிங்களா? நம்ம நாலு நம்பர் ஷார்ட் பண்ணியிருந்தோம், மூணு நம்பர் கொடுத்துருந்தோம், ஒன்று சப்போர்ட்டுக்கு போயிட்டு ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு. அதேமாதிரி சி போர்டில் நாலு ஆறுன்றதை நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதுதான் வந்திருக்கு. அங்கேயே பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி நாலுன்னு கொடுத்துருப்போம். இந்த நம்பர் நம்ம மிஷின் நம்பர் வந்த அப்புறம் எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் போட்டு கொடுத்துருப்போம் நாலு நாலு ஆறு ஆறு. இதுலேருந்து ரெண்டு நம்பர் வருதுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? நேற்று ரிசல்ட்லேருந்து அதே மாதிரி தான் அடிச்சிருக்காங்க. இந்த சிங்கிள் போர்டில் ஒன்பது ஆறு அடிச்சிருக்கோம். இங்கே நாலு ஆறு அப்படியே இதாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் வருன்றது தெளிவாக சொல்லியிருந்தேன். அந்த நம்பர் தான் பாருங்கள் எடுத்து கீழே நான் திரும்ப ஷார்ட்கட்டில் வரதுக்கு முன்னாடி நம்ம த்ரீ டியில் கொடுத்துருக்கோம். எட்நூற்றி நாற்பத்தி ஆறு அறுநூற்றி நாற்பத்தி ஆறு கொடுத்துருக்கோம். பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? டேரெக்டாகவே பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வீடியோவில் கொடுத்தாவோ இல்லை ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்தாவோ அதிலேருந்து ஒரு ரெண்டு மூணு பேர் எடுத்து வச்சோம். ஒரு அஞ்சு பேர் கூட எடுங்க, டூ டி தானே எடுக்கிறீங்க, அஞ்சு பேர் எடுத்துக்காங்க. மிஷின் நம்பரில் அது பேஸில் என்ன வந்திருக்கு, அந்த மாதிரி என்ன நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்காங்க நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி தான் டெய்லி வின்னிங் வந்துட்டுருக்கு. அதை புரிஞ்சுக்கோங்க. வீடியோ தெளிவாக பாருங்கள். எல்லா மாதமும் நம்ம ஒன்றாந்தேதி டு பத்தாம் தேதிக்குள்ளே மினிமம் ரெண்டு த்ரீ டி, போன மாதம் பார்த்தீங்கன்னா நாலு த்ரீ டி வின் பண்ணியிருக்கோம். டவுட்டாக இருந்தால் போய் வீடியோ செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முந்தின மாதம் மூணு த்ரீ டி வின் பண்ணியிருக்கோம், அதுவும் செக் பண்ணிக்கோங்க. யாருக்கா டவுட் இருந்தால் போய் பழைய வீடியோ பார்த்து செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த மாதம் இப்போ ஒன்று கொடுத்துட்டு இன்னும் ரெண்டு நாளில் கண்டிப்பாக இன்னொரு ஒரு ஒரு த்ரீ டியாவது நான் முயற்சி பண்ணி எடுத்து கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப ஓவராலாக சொல்லிடுறேன். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஆறு. இதில் வந்து நம்ம ஒன்பது ஆறு வீடியோவிலையும் கொடுத்துருந்தோம். ஒன்பது நாலு அப்படின்ற விஷயத்தை வந்து ஒன்பது நாலு ஆறுன்றதை மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தாறு டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். எட்நூற்றி நாற்பத்தாறு கொடுத்துருக்கோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு ஒன்பது நாலு நாலு கொடுத்துருக்கோம். ஒன்பது நாலு பேரும் வந்திருக்கு. ஏபிபிசிஎஸ்சியில் ஒன்பது நாலு நாலு ஆறு வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு போயிட்டுருக்கு. கண்டிப்பாக ஒன் ஆர் டூ டேஸில் வந்து ஒரு த்ரீ டி உட்காரும். எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்குறப்ப லைக் பண்ணுங்கள். ஸோ ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஏன்னா அப்போ தான் எம்சி கெஸிங்கில் கொடுக்குற கெஸிங்கை மேட்ச் பண்ண முடியும், நல்ல ஒரு வின்னிங் எடுக்க முடியும். வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.